என் பேர் கீதா. நான் அச்சரப்பாக்கம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறேன். இது மாதிரி நான் மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு இருக்கேன். வேலையில் எனக்கு ரொம்ப டார்ச்சலாக இருக்குது. நான் வந்து எந்த தப்பும் செய்யாத தண்டனை கொடுக்குறாங்க அதிகாரிங்க. என்னை வந்து ஏற்கனவே இந்த ஆர்ஐ வந்து அவர் வந்தப்போ வெல்பர் கணக்கில் ஏற்றுற வேலை இருந்தது. அப்போ வந்து என்னை வந்து காசு வாங்கி கொடுக்க சொன்னார். நான் லோக்கலில் இருக்கிறேன் சார், வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் போய் கேட்க மாட்டேன்னு சொன்னேன். அதனால் வந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் மாற்றி போட்டார். நான் வந்து சங்கத்தில் பேசி திருப்பி அச்சரப்பாக்கமே வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் யார் யாரையோ வச்சு நிறைய பெட்டிஷன்லாம் போட்டார். எல்லாத்துக்கும் நான் போய் தாலுகா ஆஃபீஸில் விளக்கம் கொடுத்தேன். அவர் இருந்த ரெண்டு வருஷம் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினார். சரி, நம்மளுக்கு வேலை முக்கியம், எது பண்ணாலும் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் பொறுத்துட்டு வேலை பார்த்தேன். அவர் போனதுக்கப்புறம் முத்துமாரியம்மாள் வந்து கவுன்சிலிங் முடிஞ்சு திருப்பி அவங்களே வாங்கின்னு வந்தாங்க. வந்ததுலேருந்து அவங்களும் ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துனாங்க. இது மாதிரி எந்த அதிகாரி வந்தாலும் ஊரில் எந்த பிரச்சனை எது எந்த ஒரு வேலை எந்த அதிகாரி வந்தாலும் எந்த வேலையும் என்கிட்ட சொல்கிறதில்ல. எல்லாமே அவர் கமால் பாஷா வச்சுன்னு தான் அவங்க பார்த்துன்னு இருந்தாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன். இப்போது நானும் பொறுத்துட்டு இருந்துட்டு இப்போ சமீபத்தில் நான் கேட்டேன், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே, ஏன் மேடம் நான் தானே அச்சரப்பாக்கம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, நான் டெய்லி வரேன், பத்து மணிக்கு வரேன், அஞ்சு மணி வரலும் நீங்கள் போகிற வரலும் இருக்கேன், விவோ போகிற வரலும் நான் இருப்பேன் இருக்கிறேன், எந்த விஷயமும் என்கிட்ட சொல்ல மாட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எதுக்கு சொல்லணும், உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீ என்ன வண்டி வச்சுருக்கிறியா, நீ என்ன என்னை ஏற்றின்னு போவியா, நீலாம் வந்து வேலைக்கு லாய்க்கு கிடையாது, நீலாம் அச்சரப்பாக்கம் எதுக்கு வாங்கிக்கின்னு வந்த, ஒரு இதுவும் கிழிக்கிறது கிடையாது, வாய் மட்டும் பேசுகிற சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வர்றதுக்குள்ளே காலையில் எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு வேறு விவோ வச்சுன்னு அளக்க போயிடுவாங்க. நான் வரும்போதெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்தில் வருவாங்க. நான் இதெல்லாம் சில விஷயங்கள் கேட்க ஆரம்பித்தேன். கேட்ட உடனே உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீ என்ன பெரிய இதுவா அதுவா, உங்கள்கிட்ட எதுக்கு சொல்லணும் சொல்லிட்டு ஆர்ஐ ஆஃபீஸ்லேயே தான் நான் கேட்டேன். அவ்வளோ ஆர்ஐ இல்லை, ஆர்ஐ ஆஃபீஸில் தான் கேட்டேன். ஆர்ஐ அப்போ இல்லை. என்னை வந்து லூஸு, சனியன், சீ என் மூஞ்சிலே முழிக்காத, சீ ஓடு, சீ ஓடு, என் மூஞ்சிலே முழிக்காத நான் போகிற வரலும் அங்கே ஆஃபீஸ் பக்கம் வராதேன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசினாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன், மேடம் இது மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, உங்கள் படிப்புக்கும் பதவிக்கும் தான் நான் மரியாதை கொடுக்குறேன், நீங்கள் தேவையில்லாமல் என்னை அசிங்கப்படுத்தி பேசுகிறீங்க, நான் ஆர்ஐ வந்தால் சொல்லுவேன், நீ எங்கேனா போய் சொல்லு, யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணி ஆர்ஐ கிட்ட சொன்னேன். ஆர்ஐ நான் கேட்குறேன்னாரு, ஆனால் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் டெய்லி ஆஃபீஸ் வந்தால் டெய்லி பேசிகிட்டே இருப்பாங்க. அதையும் நான் போய் சொன்னேன். சொன்னால் என்னை வந்து கவுன்சிலிங்கில் போயிடுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்யுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இந்த வீட்டு மனை பட்டா ஏற்ற க கொடுக்குற வேலை வந்துச்சு. அந்த வேலைக்கு எல்லாத்துக்குமே நான் கூட போகிறேன், எல்லா வேலையும் நான் செய்கிறேன். அப்படி இருந்தும் அதில் காசு சம்பாதிக்கணும், காசு வாங்கணுன்றதுக்காக இந்த ஆர்ஐ விஓ சேர்ந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. நான் வந்து சங்கத்தில் பேசி காரணமே இல்லாத ஏன் அவங்கள பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்டாங்க. அதுக்கப்புறம் போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அதோட வேலை பார்த்துட்ருக்கேன். என்னை வந்து முத்துமாரி அம்மா வந்து ஆஃபீஸ்லேயே ரெண்டு மூணு வாட்டி சொன்னாங்க, நீ நான் போகிறதுக்குள்ளே இங்கேருந்து மாற்றி காட்டுறேன்ட்டு. நான் அதுக்கும் எதுவுமே சொன்னது கிடையாது. நான் வந்து பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லீவ் போட்டேன். எனக்கு வந்து ஆறு கலெக்டர் ஆஃபீஸ் போகணுன்ற நியூஸு யாருமே சொல்லலை. நைட்டு எட்டரை மணிக்கு ரகு வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான் சொன்னார். எனக்கு எதுவும் தெரியாத ரகு, நான் இது மாதிரி பங்குனி உத்திரத்துக்காக எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னேன். அதுக்கு சரின்னு சொல்லிட்டு சரி நான் ஆர்ஐ கிட்ட சொல்கிறேன்னேன். அப்புறம் ஆர்ஐக்கு ஃபோன் பண்ணேன், கேட்டேன். ஆமாம்மான்னாரு. எங்களுக்கே இப்போ தாம்மா தகவல் தெரியும்னாரு. அதுக்கப்புறம் இதுமாரி நான் வந்துட்டேன் சார்ன்னேன். அவரு சரி விஓ கிட்ட சொல்லுமா, கமால் இட்டுட்டு கணக்கு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொன்னார். என்கிட்ட சொல்லலை சார், நேராக ரகு தான் சொன்னாருன்னு சொன்னேன். சரி அவர்கிட்டயே சொல்லி சொல்லிடுமான்னு சொன்னாங்க. நான் அதையும் சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் மறுநாள் வே செவ்வாய்க்கிழம லீவு முடிஞ்சு செவ்வாய்க்கிழம வேலைக்கு வரும்போது ஆர்டிஓ போய் பார்த்துட்டு வான்னு சொன்னார் ஆர்ஐ. சரின்னு போனேன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.